4, 3, 2, 1. மெதுவா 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 போங்க. மெதுவா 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 கேஸ் மெதுவா மெதுவா. அவசரம் இல்ல, அவசரம் இல்ல. மெதுவா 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 போங்க. மெதுவா போங்க. 5 கிலோமீட்டர் இருக்கு, 5 கிலோமீட்டர் இருக்கு. மெதுவா போங்க, மெதுவா மெதுவா போங்க. நெருக்கடியா இருக்கு. மெதுவா போங்க, மெதுவா கொஞ்சம்.
மெதுவா மெதுவா போங்க, மெதுவா போங்க.
தர்மபுரி எலைட் ரோட்டரி கிளப் உங்களுக்கு ரொம்ப அழகா ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அதுக்கும் ரெண்டாம் பரிசுக்கும் நிறைய கேப். கண்டிப்பா நல்ல எதிர்காலம் இருக்கு. இந்திய லெவல்ல பேசப்படக்கூடிய ஒரு பெண். அதனால அவங்கள வாழ்த்துங்க, பாராட்டுங்க. அவர்களுக்கு பரிசு வழங்கிய நம்முடைய சாந்தி மேடம், விஜி சார், மணிகண்டன் சார், பிரசிடென்ட் சார் எல்லாருக்கும் நன்றி.
பிரம்மாண்டமான மாரத்தான் இன்று நடைபெற்று முடிந்துவிட்டது. உண்மையிலே இது ஒரு பெரிய சாதனை. அது இல்லாமல் ஒரு கான்செப்டுக்காக நோ டு ட்ரக்ன்ற ஒரு கான்செப்டோட இளைய தலைமுறைக்கு வந்து ஒரு அறிவுரை வழங்கும் நிகழ்ச்சியாக இது இருக்குது. கண்டிப்பாக இது வந்து இதனுடைய வெற்றி வந்து எலைட் சங்கத்தையே சேரும். அந்த கிளப்ல எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒர்க் பண்ணி இதை வந்து வெற்றியை கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கும் ஸ்பான்சர் பண்ணவங்களுக்கும் மற்றும் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன்.
தருமபுரி மக்களே அனைவருக்கும் வணக்கம். கடந்த 3 ஆண்டுகளா ரோட்டரி கிளப் நடத்தும் மாரத்தான் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. பக்காவாக நடத்துறாங்க. எந்த வித இதுவுமே இல்லாமல் ஒரு சே நோ டு ட்ரக்ஸ் அவேர்னஸை வந்து முக்கியமான பாயிண்டாக வச்சு இந்த இது மாரத்தான் நடத்துறாங்க. அதாவது வந்து எந்த வித மருந்துமே இல்லாமல் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மாரத்தான் நடத்திருக்காங்க. இதுல மாரத்தான்ல எந்த வித ப்ராப்ளமே ஏற்படலாங்க. இவ்வளவு பேர் ஓடுறோம், இந்த கூட்டத்தில் ஏதோ 4-5 பேர் ஏதோ விழுறாங்களோட ஒருத்தர் கூட இல்லை. அப்படி உளுந்தா கூட நம்மளுக்கு பக்காவா இருக்குது மெடிக்கல் டீம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடி பண்ணிருக்காங்க. ரோட்டரியாலோ டிஎன்சி சிட்ஸும் இந்த மாதிரி வருஷம் வருஷம் எல்லாம் வந்து கலந்துக்கோங்க. 3வது வருஷம் நடத்துறாங்க. நான் 3 வருஷம் வந்திருக்கேன். பிரைஸ் அடிக்கல, ஆனால் பார்ட்டிசிபேஷன் எல்லாருக்குமே மெடல், சர்டிஃபிகேட், ஜூஸ்லாம் தராங்க. உங்களுக்கு நீங்கள் ஓவர் ரேட்ல எல்லாருக்குமே வந்து வாட்டர் சர்வீஸ் எல்லாருக்குமே வந்து இருக்கு. நன்றி, அவ்வளவுதான். உடனுக்குடன் தருமபுரி நிகழ்ச்சியை.
I am Venkatesh, Sri Vijay Vidyalaya College of Allied Health சயின்ஸ்லேருந்து வந்திருக்கோம். லாஸ்ட் 3 இயர்ஸாக வந்து இந்த மாரத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த எலைட் மாரத்தான் வந்து லாஸ்ட் 3 இயர்ஸாக நல்லா ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ரொம்ப thank you. இதான எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க எங்கள் காலேஜ்லேருந்து. இதில் வந்து ஓவரால் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 4000 5000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் அண்ட் மெடல் ப்ரொவைட் பண்ணாங்க. ரொம்ப thank you.
Coming from Sri Vijay Vidyalaya College of Allied Health and Science. இது தேர்ட் டைமாக இங்கே Rotary Club of Elite 2025 வந்து மேரத்தான் காம்படிஷன் நடத்துகிறாங்க. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. சே நோ டு ட்ரக்ஸ் தான் இதோட special theme. Thank you.
I am Kirtika, coming from Sri Vijay Vidyalaya College of Allied Health Science.
Elite 2K25 marathon வந்து இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ரன்னிங் காம்படிஷனில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்தாங்க. இதுவே மூன்றாம் ஆண்டு நடைபெற்று வருகிறது. இந்த
Okay, I am Nandini, studying Sri Vijay Vidyalaya College of Nursing and Allied Health Science. இப்போ எங்கள் 2K25 மாரத்தானில் காம்படிஷன் ரோட்டரி கிளப் மூலியமாக ஜாயின் பண்ணியிருக்கோம். இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எல்லாருக்கும். Thank you.
Morning. So இந்த எலைட் 2K25 marathon வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. ஸோ இதில் வந்து எங்கள் பிள்ளைங்கள்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதில் we are very proud. So இது என்ன மெயின் தீம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சே நோ டு ட்ரக்ஸ். இன்றைய கால தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு தீமில் வந்து நம்ம elite marathon Rotary Club of Elite Dharmapuri வந்து நடத்தினாங்க. ஸோ சரியான ஒரு தீமை போட்டு வெல் ஆர்கனைசிங். ஸோ நம்ம அந்த refreshment point, certificate distribution, T-shirt, medals எல்லாமே வந்து பக்கா அரேஞ்ச்மெண்ட்ஸோட சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. So thanks to Dharmapuri Rotary Club of Elite.
First வணக்கம், என் பேர் சுஷ்மிதா. இவங்கெல்லாம் என் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸு. எங்கள் கிளாஸ்லேருந்து நாங்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டோம். எல்லாரும் ஒன்றா தான் சேர்ந்து ஓட ஸ்டார்ட் பண்ணோம். வார்ம் அப் கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணி ஓடினோம். போகிற வழியில் வாட்டர் can, juice எல்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ரெட்டு டோக்கன் கொடுத்தாங்க, ப்ளூ டோக்கன் கொடுத்தாங்க. கேர்ள்ஸ்க்கு, பாய்ஸ்க்கும் கொடுத்தாங்க. நாங்கள் வந்தோடனே ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு ஜெயிச்சவங்களுக்குலாம் ப்ரைஸ் கொடுத்தாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, ஜூஸ் கொடுத்தாங்க. எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you.
Hi, நாங்கள் எல்லாரும் அவ்வையார் ஸ்கூல்லேருந்து வரோம். என் பேர் சம்யுக்தா ராணி, என் பேர் இ பிரியதர்ஷினி, என் பேர் சுஷ்மிதா, மதுமிதா இவங்க பேர். நாங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்தோம். இங்கே வந்து சே நோ ட்ரக்ஸ்ன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. போதை விழிப்பு வந்து நிறைய ஏற்படுத்தினாங்க. காலையிலலாம் ரொம்ப வார்ம் அப் எல்லாம் கொடுத்து ரொம்ப எனர்ஜியாக வச்சுக்கிட்டாங்க. இது மேரத்தான் போனது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. எங்கள் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது எங்கள்கிட்டே அப்படின்னு ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வந்து நம்ம நம்பர் கொடுத்தோன்னா சர்டிஃபிகேட்டு, மெடல் எல்லாம் கொடுத்தாங்க. Thanks.
Hi, என் பேர் பிருந்தாஸ்ரீ. நான் முனிசிபல் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் படிக்கிறேன். நான் எயித்து ஸ்டாண்டர்ட். இது மேரத்தானில் வந்து நான் இது ட்ரக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு மேரத்தான் நடத்திருக்காங்க. அந்த மேரத்தான் வந்து யாருமே ட்ரக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால எல்லாரும் உயிர் விட்டுறாங்க ஈஸியாக. நிறையா அது வந்து யூஸ் பண்ணுறதுனால அதுதான் வேணும் வேணும்னு அலையிறாங்க. அது யூஸ் பண்ணுறதுனால எல்லாம் இறந்து போகிறாங்க. அது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
என்னோட பேர் வந்து பி ஸ்ரீமதி. நான் முனிசிபல் கேர்ள்ஸ் ஸ்கூல் படிக்கிறேன். நான் வந்து எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இங்கே வந்து ட்ரக்ஸை பற்றி ஒரு அவேர்னஸ் நடந்துச்சு. நான் என்னோட அக்கா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ட்ரக்ஸ் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஆர்கனைஸ் தான் நமக்கு இல்லாமல் போகுது. நம்ம ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம கூட இருக்கவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணாதீங்க.
நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். காலேஜ் படிக்கிறேன். சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டு. பார்ட்டிசிபேட்ஸ் பண்ண மாரத்தானில். இது வந்து மாரத்தான் எதுக்காக நடக்குதுன்னா, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து தடுப்புக்காக மாரத்தான் நடக்கிறது. இது 5 கிலோமீட்டர்ஸ். இது 5000 மெம்பர்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து ஃபினிஷ் பண்ண நானும் நிறைய மெடல்ஸு, சர்டிஃபிகேட்டு அண்டு எக்ஸ்ட்ரா தண்ணி நிறைய ப்ரொவைட் பண்ணாங்க. Thank you.
என் பேர் வந்து சக்தி பிரியா. நாங்கள் வந்து பைசலிலேருந்து வரோம். பாலிடெக்னிக் காலேஜ் படிக்கிறோம். நாங்கள் சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட். இந்த மேரத்தான் எப்படி சொல்கிறது, இந்த மேரத்தான் வந்து போதை தடுப்புக்காக வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து கேர்ள்ஸ் வந்து 2000 பேர், 2000 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. 5 கிலோமீட்டர்ஸ் நாங்களும் ஓடி இது வின் இது பண்ணி முடிச்சிருக்கோம். ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது போதை பொருள் தடுக்கிறதுக்காக இது பண்ணியிருக்காங்க மேரத்தான் இது. Thank you.
ஆக்சுவலாக என்னோட நேம் வந்து சங்கர். நான் கேட்டது வில்லேஜ், என்ன சொல்றது, தொப்பூர் ஏரியாவில் தான் வந்துட்டு இருக்கேன். ஆக்சுவலாக என்னோட ஃப்ரெண்டு தான் வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணா, இப்படி 5K marathon ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணா. ஜஸ்ட் ட்ரை, ஓகே ட்ரைன்னு சொல்லிட்டு ஒரு 3 டேஸ் என்னோட ஸ்டெமினா செக் பண்ணா. ஜஸ்ட் ட்ரைன் அண்ட் ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டேடியம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பீப்புள்ஸ் நிறைய வந்திருந்தாங்க. அப்புறம் என்ன சொல்றது, வந்தவங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் மெடல்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று 5Kன்ற ரன் வந்து ஜஸ்ட் ஸ்மால் வாக் தான். என்ன சொல்றது, லைஃப்னு சொல்லும் போது இன்னும் நிறைய வாக்ஸ் இருக்கு. மாரத்தான் போது அது ஈஸியாக லைஃப், என்ன சொல்றது, just we have to walk. First போறவங்க போயிட்டே இருப்பாங்க. அது நம்ம லாஸ்ட் வந்தாலும் okay, we have to complete the race. 5 kilometre யார் ஓடணும்? நான் அப்படிதான், நான் ஃபர்ஸ்ட் ஓர்லயோ லாஸ்ட்டாக வந்தேன்னா ஜஸ்ட் கம்ப்ளீட் the race, அவ்வளோதான். என்னோட மோட்டிவ் என்னன்னா, 5 கிலோமீட்டர் நான் ஓடுனேன், எனக்கு என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான். Thank you.
Hi friends, என் பேர் வர்ஷா. நான் போச்சமல்லியிலேருந்து வரேன். தருமபுரியில் மேரத்தான் நான் வெப்சைட்லேருந்து சேர்ந்தேன். தருமபுரியில் வந்துட்டு எல்லாமே நல்லா கண்டக்ட் பண்ணாங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks. சேர்ந்தவங்க எல்லாருக்குமே ஆல் the best.